வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம்.
எங்க பார்த்தாலும்
வீர வணக்கம்.
கொஞ்சம் நேரம்.
இருங்க இருங்க.
ஆமா, இருங்க. இந்த ரெண்டு ஒன்று ஒன்று எடுங்க, ஒன்று விடுங்க, ஒன்றை கொடுங்க, ஒன்றை கொடுங்க. இருக்கிறோம் பாப்பா. பிடிங்க பிடிங்க சாமி.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதி போராளிக்கு, சமூக நீதி போராளிக்கு, சாதி ஒழிப்பு போராளிக்கு, சாதி ஒழிப்பு போராளிக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். மா வீரன் கணேச பாண்டியனுக்கு, மா வீரன் கணேச பாண்டியனுக்கு, மா வீரன் வெள்ளையனுக்கு, மா வீரன் வெள்ளையனுக்கு, மா வீரன் செல்லத்துரை ஆசிரியருக்கு, வீர வணக்கம் செலுத்துகிறோம், வீர வணக்கம் செலுத்துகிறோம், வீர வணக்கம் செலுத்துகிறோம், வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
அப்படியே வைங்க.
அந்த பக்கம் மேலே ஏறவன் அப்படியே சைடுல இருந்து போடுங்க. சும்மா அப்படி சைடுல இருந்து போடுங்க.
இப்போ கொஞ்சம் முன்னாடி இருந்து எடுப்போம்.
பொங்கிச்சியா அருமையா
வணக்கம், வீர வணக்கம். செல்லத்துரை ஆசிரியருக்கு வீர வணக்கம்.
அந்த போட்டோ எடுங்க.
ஏக்கா இங்க பாருக்கா, இங்க இங்க என்ன பாரு.
கிண்டிக்கிட்டே எடுங்கடா. சரி, என் பிள்ளைக்கு அந்த பையில இல்ல பை, அந்த இன்னொரு பை.
மச்சான் வாங்க.
இந்த சைடு போயிருவோமா? உட்காந்து
மச்சான் வாங்க மச்சான். ஆமா,
பொங்கல் பொங்கலுக்காண்டி பார்த்தோம். என்ன படிக்கிறீங்க?
அழகண்ணே, அது யாருங்கிறது தெரியும், அவங்களுக்கா தெரியாது.
இல்லண்ணே, அப்படிதானே பண்றாங்க,
அழகண்ணே. ஆனா அப்படி
அப்படிதானே நடக்குது இங்கேயும். இன்னைக்கு நம்ம வரத மாற்று சமுதாயம் கூட ஏத்துப்பாங்க போல. நம்மளுக்குள்ளதானே அந்த வேறுபாடு பிரிவினை எல்லாம் இருக்கு. இன்னைக்கு வந்து
நம்மளாம் போராடிட்டு தான் இருக்கோம்.
எங்கண்ணே நான் என்ன சொல்றேன், நீங்க கட்சியில இருக்கீங்கண்ணே, ஒரு அரசியல் கட்சியில இருக்கீங்க. அந்த இடத்துல நம்ம ஆளுமையை வந்து நம்ம ஆள்கிட்ட காட்டக்கூடாது, வெளியில காட்டணும்.
ம்.
நம்ம ஆள்கிட்ட தானே காட்டுறீங்க.
சரியான வாய்ப்பு கிடைக்கும். இருந்தாலும் அடிக்க மாட்டேன்.
ஆமா,
அவன் அடிச்சுடுவான்ல, என்ன அது கூட தெரியாம இருக்கான்.
பொது அரசியல் போகும்போதுதான் நம்ம சமுதாயம் எவ்வளவு பின்தங்கி இருக்குன்னு தெரியுதுண்ணே.
கண்டிப்பா
இன்னைக்கு நமக்குள்ள இப்ப இந்த இடத்துல அப்பா பெருசுங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். பொது இடத்துக்கு போகும்போது நம்ம எந்த இடத்துலலாம் பின்னாடி அரசியல்லாம் நம்ம சமுதாயத்துல இல்லவே இல்லை. இன்னைக்கு ஒன்றிய செயலாளர் வாங்குறதே எவ்வளவு பெரிய கனவு மாதிரி ஆயிட்டு. மாற்று சமுதாயத்தை எடுத்துக்கோங்க, நம்மள ஒன்றிய செயலாளர் போடணுமா வேணாமாங்கிற தீர்மானிக்கிற இடத்துல அவங்க தான் இருக்காங்க.
தீர்மானிக்கிற இடத்துல அவங்க தான் இருக்கு.
அதனால ஏன் மத்தவங்கள நம்ம
இருங்க இருங்க.
இல்ல
முரளியா?
என்னவா
சரி.
இல்ல
இல்ல முரளி முரளி.
முரளி என்னவா
யாரையும் நம்ம தப்பே சொல்லக்கூடாதுன்னு. அவங்க எல்லாருமே வளர்ந்துட்டாங்க.
வரலாறு.
ஒவ்வொரு சமுதாயத்திலயும் ஒரு நல்ல குணம் இருக்கும்.
கண்டிப்பா.
நல்ல குணத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கணும், கெட்டதா விட்டுருங்க.
ம்.
நல்ல குணத்தை எடுத்துக்கோங்க, வளருங்க. நமக்கு நம்மளால முடியலையா வளர்றவனை பார்த்து வளர விட்டுறணும், அவங்கள வந்து தடுக்கவே கூடாது.
எல்லாரும் வளரட்டும், சமுதாய உணர்வோட இருக்கட்டும். என்ன எவ்வளோ அவசரத்துக்கு போனாலும் சமுதாய உணர்வோட
எங்கன சமுதாய உணர்வு இருக்கு? இன்னைக்கு எலெக்ஷன் வந்த போய் இந்த இது எலெக்ஷன் இல்லைன்னா எலெக்ஷன் வர போய் இந்த சமுதாயத்தை தேடுறாங்க, ஓடி வராங்க.
இவ்வளோ
ஆணவ கொலையா எதுனாலும் இன்னைக்கு செவி கொடுத்து கேக்குறாங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்திருந்தா எந்த அரசியல் கட்சி விட்டுருங்க, எந்த சமுதாய தலைவர் அந்த வீட்டுல போய் உட்காந்துருப்பாங்க?
போயிருக்க மாட்டாங்க.
எலெக்ஷனுங்க போய் தானே நான் நீ ஐயோ விடிய விடிய உட்காடுறாங்க, விடிஞ்சோன்னு வராங்க. எதுக்கு எலெக்ஷன் வர போய்? 2 வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்திருந்தா யாராவது திரும்பி பார்த்திருப்பாங்களா நம்மள?
அதை யாரும் கண்டிருக்கவே மாட்டாங்க.
ஒரு சமுதாய தலைவருக்காண்டி ஒருத்தவங்க இறக்குறாங்கன்னா அந்த குடும்பத்தையே பாத்துக்க மாட்டேன்றாங்க. இவங்க ஏன் எங்க ஆணவ கொலைக்கு நம்ம ஏன் போகணும் சொல்லுங்க?
மேடை கிடைச்சா யாருனாலும் பேசுறான், ஏன் அருவான் வெட்டும் உன் அருவான் வெட்டும், 90கள்ல நாங்க செஞ்சதை திரும்ப செய்ய வைக்காதீங்கன்னு சொல்லலாம். சீரழியறது நம்ம சமுதாய இளைஞர்கள் தானே. நான் வேகத்துல இன்னைக்கு நம்மளே வேகத்துல 90ல நடக்காததா ராம்நாடு பரமக்குடியில நடக்காததா நடந்துற போது 90ல நடந்ததை திரும்ப நடக்க வச்சிடாதீங்கன்ற பேசுறது எவ்வளவு நேரம் ஆகும்? சீரழிய போறது யாரு? நம்ம இளைஞர்கள்ல ஒருத்தவங்க தான். இன்னைக்கு 20 பேர் கேக்குறீங்கன்னா 10 பேர் மனசுல அது பதிஞ்சிரும். என்ன பதியும்? அருவாளுக்கு அருவாள் தான் தீர்வோ? அதெல்லாம் இடைக்கால தீர்வு தான். நிரந்தர தீர்வுனா அரசியல் தான். நீங்க மாற்று சமுதாயம் எப்படி வளருதுன்னு நீங்க பாருங்க. அரசியலை வச்சுதான் வளருது. முச்ச பொருளாதாரமோ படிப்போ எல்லாம் கிடையாது. அரசியலை வச்சு வளர்ந்தாங்க, ஒரு உயரத்துக்கு போயிட்டாங்க. இன்னமும் இந்த சமுதாயம் யாரையாவது டிபெண்ட் பண்ணி எலெக்ஷன் வந்தா மட்டும்தான் நம்ம, இல்லைன்னா நம்மளாம் யாருமே நம்மளெல்லாம் சீண்டி பார்க்க மாட்டான். நம்ம சமுதாய தலைவரே சீண்டி பார்க்க மாட்டான். ஏன் நம்ம அரசியல் கட்சிக்கு போகணும்? நம்மளை வச்சு ஒரு தேவை இருக்குங்க போய் தான் வராங்க. இன்னைக்கு கணேசப்பா குடும்பம் மாதிரிதான் நம்ம, நானோ என் தம்பியோ எல்லாருமே அப்படிதான். கணேசப்பாவை யாரு பார்த்தா? அவங்க குடும்பத்தை யாரு பார்த்தா? அந்த குடும்பத்தோட குடும்பத்துல வளர்ந்த பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சமுதாயத்துக்காண்டி ஒருத்தவங்க செத்தாங்கன்னா அந்த வீடு எப்படி இருக்கும்னு அவங்களுக்கு தெரியும். இழந்தவங்க வீட்டுல மட்டும்தான் அந்த இது தெரியும், வேற யாருக்குமே தெரியாதுன்னு. நம்ம ஒரு நாள் வீர வணக்கம் சொல்றோம்.
இதுவே நிறைய பேத்துக்கு தெரியாம இருக்காது. என்ன தம்பி, எந்திரிச்சு அறிமுகமாயிக்க தம்பி.
இல்ல, தெரியும் தெரியும்.
இல்ல, நிறைய பேத்துக்கு தெரியாதுண்ணே.
அவன் வெளியில வேணா
இல்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
கொஞ்சம் விளைங்க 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 விளைங்க. இவர் கணேசன் பாண்டியன் போது பாம்பு போடும்போது இவர் அடிபட்டவர். இல்ல, நான் சொல்றேன் ஒரு நிமிஷம்.
இல்ல,
விலகி விலகி விலகிங்க.
இருங்க.
சொல்லணும் எல்லாத்தையும். இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இரு தம்பி, இரு தம்பி, இருங்க இருங்க.
உட்காருங்க உட்காருங்க.
உட்காராத, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவரு அடிபட்டவரு. இந்த பாம்பு இந்த கையே போச்சு அவருக்கு. அவர் எவ்வளவு கஷ்டப்படுறா தெரியுமா?
அட சேர் எடுங்க, சேர்.
அவன் குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படு தெரியுமா?
சரி, அது எல்லாம் இங்க அது முதலி அதெல்லாம் பேச வேண்டியது இருக்கு.
யாருக்காவது தெரியுமா? இருங்க அண்ணா, என்ன அது சொல்லணும் எல்லாத்தையும்.
இல்ல இல்ல, சொல்லி ஒண்ணும் இல்லை.
சரி, அறிமுகப்படுத்திட்டு
இல்ல இல்ல அப்பா, அதெல்லாம் ஆதங்கம் தானே.
அறிமுகப்படுத்துறது.
இன்னைக்கு இவங்களோட உழைப்பு இல்லைன்னா இன்னைக்கு யார் எந்த உயரத்துக்கு போயிருக்க முடியும்?
அண்ணே
அம்மா, நீங்க வந்து எங்களுடைய பிள்ளை மாதிரி இன்னைக்கு வந்திருக்கீங்க.
கண்டிப்பா உங்க பிள்ளை
24 ஆண்டுக்கு பின்னாடி எந்த தலைவர் முக்கிய தலைவர் வரல இங்க. நீங்க அன்னைக்கு வந்தபடி இன்னைக்கு வந்திருக்கீங்க. எங்களுக்கு பெருமை. ஆண்டாண்டு காலமா நீங்க வரணும்.
கண்டிப்பா.
போதும், வாங்க.
சரி, அவங்கள்ட்ட சொல்லிடுங்க.